ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம பசும்பொன்னில் இருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டம் Kamuthi வட்டம் பசும்பொன்னில் இருக்கோம். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கேருந்து அப்படியே கிளம்பி pasumpon வழியாக அப்படியே சுற்றி அந்த மீசல் தேரூர் வெளி அப்படியே வழியாக வந்து பார்த்திங்கன்னா பரமக்குடி வரைக்கும் இங்கே உள்ள கிராமங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே காலையில் வந்து ஃபஸ்ட்டு போய் ஒரு போண்டா சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். இங்கே வந்து போண்டா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், வாங்க போகலாம். இதுதான் வந்து எங்கள் அண்ணன் கடை. அண்ணே டீ கடை. சின்ன வயசுலேருந்து வந்து நல்லா போண்டாவாக சாப்பிட்றது. வாங்க நம்ம உள்ள போவோம். அண்ணன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சின்ன வயசில் வந்து போண்டாலாம் சாப்பிட்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒரு ஆறரை ஆயிடுச்சு. போண்டா எல்லாமே முடிஞ்சிச்சு. எத்தனை மணிக்கு போடுவீங்கன்னு கேட்டால் நாலு மணிக்கு போடுவீங்கிறாரு. நீங்கள் நாலு மணிக்கு.
நாலு மணிக்கெல்லாம் போட்டுருவாங்க. ஆ,
எத்தனை மணிக்கு முடியும்?
ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சது.
ஒரு மணி நேரத்தில் முடியும்.
ஆ,
நாலு மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும். வீட்டிலே வியாபாரம் பார்த்து முடிச்சிடுறாங்க.
ம்,
சரி, போண்டா நமக்காக வச்சிருக்கீங்க, எத்தனை இருக்கு?
ஆ, மூணு தான் இருக்குது.
கொடுங்க கொடுங்க. ஓகே நண்பர்களே, இந்த போண்டா தான் இது. இது காலையில் வந்து அப்படியே சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடிஞ்சு நல்லா கிடைக்கும். ஆனால் இப்போ மக்கள் அதிகமாக இல்லைங்கிறதுனால அஞ்சு மணிக்கெலாம் முடிஞ்சிருது. ஓகே வாங்க போண்டா சாப்பிடுவோம். பாருங்க, சூடாக இருந்தால் சூடாக இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் வந்தேன். சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணி
சுட சுட போட்டு அப்படியே சாப்பிடுவோம். சின்ன வயசில் அருமையாக இருக்கும். அண்ணே வாங்க. இதுக்கு பேர் என்னண்ணே?
போண்டாயா,
போண்டா தான். என்னென்ன செய்வீங்க?
மைதா மாவு, சோடாப்பு,
மைதா மாவு, சோடாப்பு, சீனி,
சீனி, சாயல மண்டபம்.
வெல்லம் போடுவீங்க. மைதா மாவு, வெல்லம், சோடா உப்பு இதெல்லாம் போட்டு செய்கிறது நல்லா கும்முன்னு இருக்கும். மக்கள் அதிகமாக இல்லை.
ஆமாய்யா, பூரா விவசாயம் முடிஞ்சு.
ஒரு போண்டா எவ்வளோண்ணே?
அஞ்சு ரூபாய்.
அஞ்சு ரூபா.
முதல் ரெண்டு ரூபா, ஒரு ரூபா.
சின்ன வயசில் ஒரு ரூபா. ஒரு ரூபா நான் சின்ன வயசில், இப்போ அஞ்சு ரூபா. சூப்பர். இவர் எங்கள் ஐயா. டீ குடிக்கிறீங்களா?
ம், காலையில் குடிச்சிட்டேன்.
ஆ குடிச்சிட்டீங்களா?
ம்,
ம் அண்ணே இந்தாங்க.
இல்லை இருக்கட்டும், சந்தோஷமா வச்சுக்கோங்க ஐயா. இல்லை சந்தோஷம் இல்லையா, இல்லை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நான் வாங்கக்கூடாது.
காலையில் காலை வியாபாரம். சரி பார்த்துங்க. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு தாய் மக்களை வந்து சின்ன வயசுலேருந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பள்ளிவாசல் தெரு. இந்த தெரு பேர் என்னென்னா
இங்கிட்டு முத்தோணி தெரு சாலை
முத்துராமலிங்க சாலை தெரு. அந்த பக்கம் போனால் தேவருடைய அந்த நினைவகம் நினைவகம் வந்து அங்கே இருக்குது.
என்ன?
எல்லா மக்களும் வந்து நாங்களாம் ஒற்றுமையாக சின்ன வயசுலேருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பசும்பொன்னில் ஒரு அமைதியான ஊர், அன்பான ஊர். ஓகேண்ணே, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க, சரி சந்தோஷம்.
அப்படியே Kamuthi கிளம்புறேன்.
சரியா போயிட்டு நல்லபடியா நல்லபடியா நல்லா இருங்க.
நல்லா இருக்கீங்களா?
சரியா போயிட்டு பாருங்க. சரி சரி சரி.
சரிண்ணா.
ரெண்டு வேலை.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
பாட்டி நல்லா இருக்கேன் ஐயா. நல்லா இருக்கேன் ராசா.
ம்.
நீங்கள் யாரு சொல்லுங்க?
நான் வந்து வருஷம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், வருஷம்பா மக வீட்டு பிள்ளை.
வருஷ பேரன். ம்
அது போடுங்க.
ம் தெரியுதா?
இந்த முகக்கூறு தெரியுதுல்ல. ஆ, இங்கே ம மற்ற இது மெட்ராஸில் இருக்கீங்களா, வெளிநாட்டில் இருக்கீங்களா?
ம். நல்லா இருக்கியா? ஆம். நானா?
ஆ
நான் வந்து மலேசியாவில் இருக்கேன், வெளிநாட்டில்.
சரி, பிள்ளை குட்டியெல்லாம் பேரன் பேத்தி மாதிரிலாம் காப்பி குடிக்க கொடுக்குறீங்க?
எல்லாம் நல்லா இருக்கு. டீ ஆமாம், டீ குடிச்சுங்க.
ஆ வருஷம் பழைய வருஷம் அம்மா எங்களாட்ட பொம்பளை.
சரி. ஆமாம். ம். சரி, வரவா?
ஆ, போயிட்டு வாங்க ஐயா.
ம்.
ஆ ஆ.
சரி, டீ குடிச்சுங்க. அண்ணா சார் அண்ணா.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா இதான் சங்கம். நாங்கள் சின்ன வயசாக இருந்தபோது இதுக்கு முன்னாடி, இப்போ இது வந்து புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து பழசு ரொம்ப சின்னதாக இருந்தது கட்டடம். இது இப்போ புதுசாக ரெடி பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து சுவே நாய் வந்து மேலே அப்படி நிற்கிது மறைச்சி பார்த்துங்க. எல்லாம் மொரட்டு மொரட்டு நாயாக இருக்குது. இதான் வந்து பசும்பொன் குடு தண்ணி. தண்ணி பிடிச்சிக்குவோம். pasumpon குடி தண்ணி ரொம்ப இனிப்பாக இல்லை, கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்லாம் எல்லாம் முடிஞ்சு நெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறுவடை பண்ணி அப்படியே மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் காய போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க, வரிசையாக ஃபுல்லாக ரோட்டில் ஃபுல்லாக நெல்லாக கிடக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து நெல்லை ஃபுல்லாக அறுவடை பண்ணி அப்படியே ரோட்டில் காய வைப்பாங்களோ இது? ஆமாம், இது ஃபுல்லாக அப்படியே காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் கொண்டு போய் அரைப்பாங்க. ஆஹா, அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல பனி, நைட்டு ஃபுல்லாக நல்லா பனி பெய்யுதுங்க. காலையில் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. ஆஹா, பார்த்தீங்களா? ஆனால் வந்து நெல் வந்து அவ்வளோ விளைச்சல் இல்லைங்கிறாங்க. முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்த்துங்க, இதான் pasumpon அரிசி. இதை சாப்பிட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம். நண்பர்களே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா போய் குளிக்க போகிறோம். இங்கே உள்ள கம்மாயில் ஊருக்குள்ளே போய் ஒரு ரோடு போகுது, அப்படியே போனோம்னா கம்மாய்க்கு போயிடலாம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த ரோடு இல்லை, சும்மா வெறும் கரையாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு போட்டிருக்காங்க. நம்ம காரையை ஓட்டிகிட்டு போகலாம். இப்படியே போனால் கமுதிக்கே போயிடலாமா. வண்டி வந்து நம்ம இங்கேயே பார்க் பண்ணிவிட்டு போயிடலாம். வாங்க போவோம். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அப்படியே நடந்து வந்து போய் நிறையா குளிப்போம். தண்ணி நிறையா கிடக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் வாங்க குளிக்கலாம். இது வந்து ஒரு ஆசை, அதனால் இப்போ குளிக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம கம்மாய்க்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பசும்பொனுக்கு ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா இருக்கிற கம்மாய், ஓகேங்களா. இதே மாதிரி ரோட்டுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, நடுவில் ஊருக்குள்ளே ஒரு ஊரணி மாதிரி ஒன்று இருக்குது, தெப்பக்குளம் மாதிரி. ஸோ நம்ம வந்து இந்த கம்மாயில் குளிக்க போகிறோம். சின்ன வயசில் நான் குளிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் தண்ணி கிடக்கும். அதே போல் தண்ணி அதிகமாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி இவ்வளோ தான் இருக்குது. அந்த தண்ணியோட கலரை பாருங்களேன், அப்படியே பால் கலராக இருக்கும். pasumpon கம்மாயில் குளிக்க போகிறோம், வாங்க குளிக்கலாம். ஆ, நல்லா ஆழமாக இருக்குங்க. இங்கே வருங்க. அடடா, இடுப்பு இடுப்பு கிட்ட வரைக்கும் இருக்கு. இன்னும் இறங்குதுங்க. ஓ, இங்கே வருங்க, தலை வரைக்கும் இருக்கு. ஆஹா, இதுவே போதும்.
ஓகே நண்பர்களே, சூப்பரான ஒரு குளியல், நல்லா குளு குளு குளுன்னு அருமையாக அந்த இயற்கை வாடையோட நல்லா குளிச்சாச்சு. அதான் என்ன சொல்கிறது, நம்ம தண்ணியில் குளிச்சிங்கன்னா சொறி சரங்கு தோல்வியாதிகள்லாம் வராது. கிராம சைடு போய் இப்படிலாம் குளிச்சு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம பசும்பொன்னில் தவசிக்குறிச்சி அப்படின்ட்டு அந்த ஊருக்கு வந்திருக்கோம். pasumpon தவசிக்குறிச்சி ரெண்டுமே ஒன்று தான். இதான் வந்து பார்த்திங்கன்னா தேவரையாவுடைய நினைவகம், அவர்கள் வாழ்ந்த வீடு இதுதான். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம், பசும்பொன்னை ஃபுல்லாக சுற்றி காமிச்சு போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க போய் பாருங்கள், டீட்டெயிலாக நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்போம். இப்போ நம்ம அடுத்தடுத்து நிறையா ஊர்கள் போக வேண்டியது இருக்கிறனால சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ஓகே வாங்க, இப்போ அடுத்து வந்து அப்படியே கமுதிக்கு போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ வந்து தவசி குறிச்சி வழியாக pasumpon விட்டு வெளியாகி போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் இங்கே உள்ள ஸ்கூல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து pasumpon விட்டு வெளியாகி போகிற இடத்துல நிற்கிறோம். மெயின் ரோட்டில். இந்த சைடு பார்த்தோம்னா அப்படியே மரங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக இப்போ தான் வந்து எல்லாம் அறுவடை பண்ணி அப்படியே போட்டு வைக்கல், இது ஃபுல்லாக வைக்கல் சுற்றி வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. சில சைடு அந்த சைடு வந்து இன்னும் அறுவடை ஆகலை. நம்ம போன மாதம் டிசம்பர் மாதம்லாம் வந்திருந்தோம்னா இன்னும் பசுமையாக இருக்கும் ஏரியா. அப்படியே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுட்டர்லேயே வண்டி நிப்பாட்டிட்டு வந்து உட்காந்துருக்கோம். இந்த வயல்வெளியை பார்த்தோன்னா உள்ளே வந்தாச்சு. சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பாட்டி இந்த மாதிரி ஒரு நிலம் வச்சுருந்து விவசாயம்லாம் பண்ணாங்க. அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் உள்ளுக்குள்ள அப்படியே நடந்து போவேன். சின்ன வயசில் ஒரு ஏழு வயசு இருக்கும். அதே போல் இந்த நிலக்கடலை இருக்குல்ல, நிலக்கடலை வந்து அதை பிடுங்குவாங்க. அது அந்த பிடுங்கி அப்படியே நிலக்கடையை அப்படியே வேர்லேருந்து பிடுங்கி அப்படியே உடச்சி சாப்பிட்றது. அது இந்த மாதிரி இடங்கள் நிறையா இருக்குது. அந்த சைடு நிலக்கடலாம் அந்த சைடு வச்சுருப்பாங்க, இங்கிட்டு ஃபுல்லாக நெல். அதெல்லாம் ஒரு காலம். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்கா. அப்படியே நெல்மணியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து ஆனால் விளைச்சல் கம்மி, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல்லாம் ரொம்ப கம்மி தான் சொல்கிறாங்க விவசாயிகள். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கோட்டைமேடு வந்திருக்கோம். கோட்டைமேடு அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கூழ் கடை இருக்குது. நல்லா குளிச்சதுக்கு அதுக்கும் நல்லா பசிக்குது, அதனால் வாங்க கூழ் குடிக்கலாம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க.
கூழ் என்ன கூழ் இருக்குச்சு?
கம்மங்கூழ் இருக்கு, கேப்பக்கூழ் இருக்கு.
ஆ, கம்பங்கூழ் கேப்பக்கூழா? ஆ கொடுங்களேன்.
போன வருஷம் வந்தே இல்லை, வந்து எடுத்து இல்லை.
ஆமாங்க ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன போட்டோ எடுக்கிறப்பா?
உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போலீஸ்கிட்ட சொல்லிடுவோம். ஆ கம்பங்கூழ் பாருங்கள், அடடா சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அருமையாக இருக்குது.
சூப்பர், நல்லா இருக்கும்.
அப்புறம்.
ஆமாம், வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஐயா கிட்ட வாங்கி குடிங்க. நம்ம ஏற்கனவே ரெகுலர் கஸ்டமர். போன தடவை கோட்டமேடு வந்து வீடியோ எடுக்கிறப்ப வந்து நம்ம குடித்தோம், நல்லா அருமையாக இருந்துச்சு. ஆ சூப்பர். கம்பங்கூழ் குடிப்போமா? கம்பங்கூழ் கேப்பக்கூழ் ரெண்டுமே இருக்குது, சரிங்களா? சொல்லலாம்.
ம் ஆஹா, அருமையாக இருக்குங்க. ஒரு செம்பு அடித்தா போதும், நல்லா கும்முன்னு இருக்கும். இதுக்கு பேர் வந்து புளிக்கூட்டு, மாங்காய்,
மாங்காய், அப்பளம்,
அப்பளம், வத்தல்.
மிளகா வட்டை, வெண்டி வட்டை,
ஆ வத்தல் பாருங்க, இவ்வளோ சைடிஸ் இருக்குங்க.
சீனி அவரைக்காய்.
அருமையான சாப்பாடு காலையில். ஆஹா சூப்பர். இந்த கம்பங்கூழ் ஒரு குடி குடிச்சிட்டு இந்த வத்தலை ஒரு கடி.
தமிழ்நாடு முழுவதும் போகுது.
ம் சூப்பருங்க, அருமையாக இருக்கு. நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க, மூடி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்தால் குடிங்க. ஆ இதுக்கு பேர் புளி கூட்டம். ஆஹா பார்த்துங்க, எங்கள் ஊர் கிராமத்தில் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். சிட்டிலலாம் இந்த டேஸ்ட் வராது. அருமையான ஒரு உணவுங்க காலையில். அதுவும் குளிச்சுட்டு வந்தோம்னா பசிக்கிறதுக்கும் நல்லா இருக்கு. ஓகே நண்பர்களே, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பக்கூழ் ஒரு கம்பங்கூழ் ரெண்டுமே சாப்பிட்டாச்சு. மோரும் குடித்தேன், அருமையாக இருக்குது. நல்லா திக்காக நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த வழியாக வந்தீங்கன்னா இந்த பாருங்க, கோட்டமேடு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, வந்து குடிங்க. ஓகேங்களா?
ரூபாய் போட்டு சார் கொடுக்குறது
வச்சுங்க சரியா?
அதே கரெக்டு தான்.
ஆமாம், ஒரு கூழ் இருபது ரூபாயா?
இருபது
இருபத்தஞ்சு ரூபான்னு நம்ம கொடுக்குறாரு.
எவ்வளோ?
இருபது ரூபா பார்சலு, இருபத்தஞ்சி ரூபா.
ஆ அப்படியா? ஓகே. ஒரு கூழ் வந்து இருபது ரூபா மக்களே. கேப்பக்கூழ் ரெண்டுமே ஒன்று ஒரே விலை தானே?
கேப்பக்கூழ் கம்பம் ஒரே மோர் இருபது ரூபா,
மோர் மோர் இருபது ரூபா. ஆமாம், ஒரு மோர் இருபது ரூபா, கேப்பக்கூழ் இருபது ரூபா, கம்பங்கூழ் இருபது ரூபா.
பார்சலு இருபத்தஞ்சி ரூபா.
ஆமாம், பார்சல் வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. ஓகே, வந்தீங்கன்னா குடிங்க, சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கமுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கோட்டமேட்டில் இருந்து கமுதிக்கு போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் என்ன கிராமம் இருக்கோ எல்லா கிராமத்தையும் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம Kamuthi உள்ள என்ட்ரு ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து முன்னாடியே நிற்கிறோம். இந்த சைடு போனோம்னா அப்படியே அருப்புக்கோட்டை போகலாம். நேராக போனோம்னா Kamuthi போய் அப்படியே சாயல்குடி வரைக்குமே போகலாம். இந்த சைடு போனோம்னா என்ன கிராமம் இருக்குன்னு எனக்கு தெரியல, போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து Kamuthi ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Kamuthi வந்து சுற்றி ஒரு வீடியோ எடுத்திருப்போம். அந்த வீடியோ கூட நான் லிங்க் கீழே கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இதான் வந்து Kamuthi bus stand. Okay நண்பர்களே, நம்ம Kamuthi பஸ் ஸ்டாண்டு முன்னாடி நிற்கிறோம். ரொம்ப பிஸியாக இருக்குது காலையில். கரெக்டாக கரெக்டாக மணி வந்து இப்போ ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. எல்லா மக்கள் எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. பாருங்க, அரு அருமையான காலை பொழுது. Kamuthi பஜார் ஏரியா உள்ளக்க நம்ம இப்போ வந்துட்டோம். அப்படியே காரில் போயிட்டு இருக்கோம். காலையில் டைம்ங்கிறதுனால ரொம்ப பிஸியாக இருக்குது, ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது. ஓகே, நம்ம Kamuthi முத்துமாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். வண்டி ஒரு இடத்துல பார்க் பண்ணியாச்சு. வாங்க அப்படியே உள்ள போகலாம். Kamuthi முத்துமாரியம்மன் கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருவிழாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக இருக்கும் இங்கே. பாருங்க, இதான் வந்து மெயின் Kamuthi ரோடு. அதனால கொஞ்சம் ரொம்ப ஜாமாக இருக்குது பாருங்க. எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற வண்டியெல்லாம் அதிகமாக வருது. ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜ் போகிறது எல்லாமே. அதனால கொஞ்சம் ஜாம் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல வண்டி கொஞ்சம் பார்க் பண்ண இடம் கிடச்சிது, அதனால இங்கே பார்க் பண்ணியாச்சு. ஏன்னா நல்லா இருக்கீங்களா?
அண்ணன் கடையில் கசாடா சாப்பிட்டோம். கசாடா முடிஞ்சான். ஆ சீக்கிரமாக முடிஞ்சது, ஏழு மணிக்கெலாம் முடிஞ்சது. சரிண்ணா. இதான் வந்து அண்ணன் கடை. இங்கே வந்து டீ கடையில் வந்து நாங்கள் கசாடாலாம் வாங்கி சாப்பிட்டோம். போன தடவை வீடியோ போட்டிருப்பேன், அதுவும் பாருங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து என்னென்னா நம்ம கமுதியிலேருந்து முதுகுளத்தூர் வழியாக போகிறோம். முதுகுளத்தூர் போய் அப்புறம் அங்கேருந்து அப்படியே பரமக்குடி போகிற வழியில் உள்ள கிராமங்கள் எல்லாமே நம்ம அப்படியே தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இங்கேருந்து கரெக்டாக முப்பத்தி நாலு கிலோமீட்டர் காமிக்குது. மீசல் கிராமம் பாருங்கள். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ரன்னிங்கு, முப்பத்தி ஆறு நிமிஷம் காமிக்குது. ஆனால் கிலோமீட்டர் முப்பத்தி நாலு தான். ஹைவேயாக இருந்தால் நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். நம்ம இந்த ரூட்டில் போனோம்னா சாயல்குடி வந்து இருபத்தி எட்டு கிலோமீட்ரு. ஓகே நண்பர்களே, வாங்க அப்படியே பயணத்தை தொடருவோம். செங்கப்படை அப்படிங்கிற ஒரு ஊரை தாண்டி இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமும் நல்லா மரங்கள் நிறையா இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த பாதைகள் அப்படியே கடந்து போகிறதுக்கு. அப்படியே போனோம்னா முதுகுளத்தூர் போகலாம், சாயல்குடி போகலாம். இந்த ரூட்டில் கிராமத்தில் சுற்றுறது அது ஒரு அழகு தான். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கீழே வலசை அப்படிங்கிற ஒரு கிராமத்தின் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். நேராக போனோம் அப்படின்னா மெயின் ரோட்டில் வந்து சாயல்குடி போய் தான் நம்ம வந்து முதுகுளத்தூர் போகிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த கிராமத்தின் வழியாக உள்ளக்க போகும்போது நமக்கு வந்து நேரடியாக முதுகுளத்தூரில் போய் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பார்த்துங்களேன், இந்த ரூட்டு கிராமத்தின் வழியாக காமிக்குது, அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த கிராமத்தின் அழகை பாருங்கள், நல்லா இருக்குது மக்களே. நல்லா போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய கிராமங்கள் இங்கே பாருங்கள். ஓட்டு வீடுலாம் இருக்கா, அந்த காலத்து ஓட்டு வீடு அப்படி சூப்பராக இருக்குது. ஊர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வலசை. இந்த சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி கிராமத்தின் வழியாக போகும்போது ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி விவசாய நிலங்கள் வந்து நிறையா பார்க்க முடியுது. பாருங்கள், ரோடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரோடு தான், ஆனால் ஃபுல்லாக வந்து விவசாயம் ரெண்டு சைடும். மிளகா செடியாக இருக்குது. வாங்க இறங்கி மிளகா செடியை பார்த்துட்டு வருவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ சாப்பாடு சாப்பிட்றோம், அது எந்த மாதிரி செடியிலேருந்து வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்படி கிராமங்கள் வழியாக பயணம் பண்ணும்போது தான் நம்ம ஒன்று ஒன்று பார்க்க முடியுது. இதை பார்த்திங்களா, இதான் வந்து பச்சை மிளகா செடி. இந்த பாருங்கள், பச்சை மிளகா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சின்னதாக. இந்த மாதிரி செடிகளை வளர்த்து இதிலேருந்து தான் நமக்கு பச்சை மிளகா கிடைக்கிது. இந்த பச்சை மிளகா, சிவப்பு மிளகா, ஃபுல்லாக பச்சை மிளகா செடியாக வச்சுருக்காங்க இந்த சைடு ஃபுல்லாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வர்ற வழியில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பார்த்தேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அழகான ஒரு புளிய மரம். புளிய மரத்துக்கு கீழே பாருங்கள், அழகாக வந்து ஒரு கட்டில் போட்டு சம்முன்னு இருக்காப்புல. அழகாக வந்து ஒரு சின்னதாக ஒரு குடிசை. ஸோ இங்கனுக்குள்ளே வந்து ஒரு விவசாயி தங்கியிருக்காரு. ஆள் இப்போ இல்லை யாரும். ஆனால் இந்த இடத்துல வந்து படுத்து தூங்குனா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு. சூப்பரான புளிய மரம். அதுக்கு கீழே வந்து அழகாக வந்து நீட்டாக வந்து ஒரு கட்டில் போட்டு படுத்து கிடக்காரு. யாரோ வயசான ஆள் படுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இவ்வளோ விவசாய இடம் தானே, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா அருமையாக இருக்குது. படத்தில் பார்ப்போம்ல அந்த மாதிரி மரத்துக்கு கீழே அப்படியே கட்டில் போட்டு அந்த நைட்டில் குளு குளுன்னு காற்றுல அப்படியே படுத்து தூங்கினோம்னா, அதுவும் இந்த பனி டயத்துக்கு செம்மையாக இருக்கும். அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல அப்படியே ஏதாவது சமைச்சு சாப்பிட்டோம்னா அதுவும் சூப்பராக இருக்கும். அழகாக அவருக்குன்னு ஒரு வீடு, சும்மா சாமா சட்டு வச்சுருக்காங்க. தூங்குறது வெளியில் தூங்கிக்கிடுவாங்க போல்.
ஃபுல்லாக அவங்க தோட்டம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இவங்க இந்த மாதிரி தங்கியிருக்காங்க. அருமையாக இருக்குது பார்க்க. புளியங்காயெல்லாம் பாருங்களேன், நல்லா முரட்டு புளியங்காயாக இருக்குது எல்லாமே. பாருங்கள், எல்லாம் பாடி நல்லா முரட்டு புளியாக இருக்குது. புளியாக வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி போகிற வழியில் ஃபுல்லாக முக்கியமான காட்சிகள் எல்லாமே நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். ஓகே வாங்க, இப்போ அடுத்து அப்படியே போவோம். இது பார்த்துக்கலாம், இதுக்கு பேர் தான் வந்து ஒத்தையடி ரோடு. ஒரு கார் தான் போக முடியும். திரும்ப ஒரு கார் வந்தால் ஓரமாக நின்று தான் போக முடியும். போகிற வழியில் அப்படியே ஃபுல்லாக பனை மரமாக இருக்குது. இந்த சைடு ஒரு குளம் இருக்குது. இப்படி கிராமத்தை பார்த்துக்கிட்டே போகிறது எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? அந்த கரையை ஒட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக பனைமரமாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க. அடுத்து வந்து நம்ம Perayur அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேராக போனோம்னாலும் Kamuthi போயிடுது. நம்ம வந்து அப்படியே போய் சுற்றிட்டு திரும்ப வந்திருக்கோம், குறுக்க வந்திருக்கோம். நேராக Kamuthi வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் காமிக்குது. இங்கே உள்ள கடையெல்லாம் பார்த்தீங்களா, பெட்டி கடை, டீ கடை. இதான் இங்கே உள்ள பெட்டி கடை பாருங்கள். அந்த பழைய காலத்து பெட்டி கடைகள்.
அதில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கு, அதையும் சொல்லிடுவேன். அதுவும் சொல்லிட வேண்டியதானே.
ஆமாம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கம்யா இருக்கம்யா.
பே பேரையூருங்கிறது வந்து பெரிய ஊருங்களா சின்ன கிராமமா?
அதாவது நடுத்தர ஊர், அது ரொம்ப டவுனும் இல்லை.
நடுத்தர ஊர். ம், இங்கே வந்து எல்லா மக்களும் இருக்காங்களா?
ஆ பதினெட்டு சாதியில் எங்களில் பதினெட்டு சாதி சொல்லுவாங்க சொல்லுவாங்க அத்தனை இருக்கு.
பதினெட்டு ஜாதியும் இருக்கு. ஆ, பள்ளிவாசல்லாம் இருக்கா?
ஆ இருக்குது.
பள்ளி ஆ அப்படியா?
பெரிய இருக்குது, பெரிய பத்திராளியம்மன் கோயில் இருக்குது, பெரிய
ஊருக்குள்ளே எப்படி போகிறது?
பெரிய இந்த இது ஒரே தெரு தான்.
இதே ஒரே ரோடா?
ஆமாம்.
சரிங்கய்யா, ஓகே, நல்லது, சந்தோஷம் உங்களை பார்த்து.
ரொம்ப.
சரி. ஆ, இந்த பாருங்க, இது ஒரு டீ கடை, பேரையூரில் உள்ள டீ கடை. அண்ணா டீ மாஸ்டரா நீங்கள்? ஓகேண்ணா, டீ போடுங்க. ஓ, பொங்குஸ்லாம் பண்ணுறீங்க, பார்சல்லாம் போடுறீங்க. ம், ரைட். ஓகே மக்களே, வாங்க. Perayur வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். அதனால் Perayur கிராமத்தை போய் அப்படியே சுற்றி பார்த்துடலாமா? உள்ளக்க பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அழகான பெரிய மரங்கள்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போவோம். Perayur கிராமத்தின்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம். முதல் தடவையாக நான் இந்த கிராமத்துக்கு வரேன். ஸோ அதனால் உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே சுற்றி பார்த்துருவோம். கிராமத்தின் அழகை பாருங்களேன். அப்படியே போகிற வழியில் ரெண்டு சைடும் வந்து அந்த கம்மாக்கரைன்னு சொல்லுவோம்ல, அதே கம்மாக்கரையில் தான் இப்போ நம்ம வண்டி ஓடுது. Perayur வந்து ஊருக்குள்ளே தெரு வழியாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓ, இதுவும் வந்து நல்ல ஒரு அழகிய கிராமம் தான், நம்ம இப்போ மீசல் கிராமம் மாதிரி. ஓகே, நம்ம இப்போ வந்து பேரையூரில் இருக்கிற பள்ளிவாசல் வந்திருக்கோம். வாங்க, Perayur முஸ்லீம் சுன்னத் ஜும்மா பள்ளிவாசல். வாங்க உள்ளே போவோம். வாங்க வாங்க. அடடா, அழகான பள்ளியாக இருக்கே. இந்த ஊருக்கு நான் முதல் தடவையாக வர்றேன் மக்களே, ஃபஸ்ட் டைமாக வரேன். சூப்பராக இருக்கே பள்ளிவாசல். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
Kamuthi Perayur பள்ளி வாசலின் செயலாளராக பணியாற்றுகிறார்.
செயலாளர். Perayur கிராமத்தில் ரோட்டில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். எல்லாம் இப்போ தான் வந்து தெருக்கல்ல வந்து அந்த கல் பதிச்சிருக்காங்க. பார்க்க அருமையாக இருக்குது. பழமையான ஒரு ஊர். அதே போல் பழமையான கட்டடங்களும் வந்து நம்ம அங்கே எங்கே பார்க்க முடியுது. ஓட்டு வீடுகள் வந்து நம்ம நிறையா பார்க்க முடியுது பாருங்கள். அந்த காலத்தில் கட்டப்பட்ட வீடுகள் எல்லாமே மண்ணால் கட்டப்பட்டது. அதுக்கு மேலே ஓடுலாம் பதிச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்லா புதுசாக பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. தெருக்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் அந்த காலத்தில் வந்து எவ்வளோ பெரிய இடைவெளி விட்டுருக்காங்க பாருங்கள், சந்து. இந்த பாருங்கள், நம்ம ஒரு ஆளே உள்ளே போயிட்டு வரலாம். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி பார்க்க முடியல, நெருக்கி நெருக்கி இருக்குது எல்லா வீடும். அடுத்து நம்ம வந்திருக்கிறது பேரையூரில் இருக்கிற கோயில். இதுவும் பாருங்கள், நல்லா பத்திரகாளியம்மன் கோயில், பெரிய கோயிலாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தொடக்க பள்ளி இருக்குது Perayur. இதான் வந்து பத்திரகாளியம்மன் திருக்கோயில். இதான் வந்து Perayur மெயின் ரோடு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் இருக்காங்க, எல்லா ஜாதியினரும் இருக்காங்க, எல்லாரும் ஒற்றுமையாக அழகாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லா அழகான ஒரு ஊர். இந்த ஸ்கூல் பேர் மகாத்மா காந்தி மழலையர் தொடக்கப்பள்ளி. இப்போ நம்ம வந்து பேரையூர்லேருந்து கிளம்புறோம். பேரையூரில் இருக்கிற காய்கறி கடைகள் நல்லா அழகாக நிழலுக்கு குடிசெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. நல்ல கிராமமாக இருக்குது, நல்லா பசுமையாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த ஊரை மட்டுமே தனியாக சுற்றி பார்க்கலாம், அவ்வளோ பெரிய ஊராக இருக்குது. இந்த உள்ள அந்த கோயில் இன்னொன்று இருக்குது, ஆற்ற ஒட்டி, அதை காமிக்கிறேன் பாருங்கள். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
ஓகேண்ணா. ஆட்டோ ஸ்டாண்டா இது?
இல்ல, ஆட்டோ ஸ்டாண்ட் இது ஜேசிபி ஸ்டாண்டு.
ஓ ஓகே ஓகே ரைட்ண்ணே. இங்கே பாருங்க, அழகா சூப்பராக வந்து ஒரு நல்ல ஆலமரம், அதுக்கு பக்கத்துலேயே குளத்தை ஒட்டியே வந்து கோயிலெலாம் கட்டி வச்சுருக்காங்க. இது ஒரு கோயில் பாருங்க மக்களே. இந்த பார்த்தீங்களா, இது வந்து குளம். அப்படியே தண்ணி வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த சைடு வந்து தண்ணி நல்லா அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளுமையாக இருக்குது ஊர். வெயில் அடிக்குது, ஆனால் இருந்தாலும் வந்து இறங்கி நடந்தோம்னா நல்லா குளு குளுன்னு இருக்குது, அவ்வளோ பசுமையாக இருக்குது. ஓகே நண்பர்களே, Perayur வந்து அழகாக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ வாங்க அடுத்த ஊருக்கு, கிராமத்துக்கு அப்படியே பயணம் செய்வோம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பேரையூர்லேருந்து அப்படியே மெயின் ரோட்டை பிடிச்சி நம்ம இப்போ நேராக முதுகுளத்தூர் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் இறங்கி பார்க்க போகிற கிராமங்கள் எல்லாமே நான் பார்க்காத கிராமங்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க.